சிறந்த பத்து புராண ஆயுதங்களின் கவுண்டவுனுக்கு வரவேற்கிறோம். வலிமைமிக்க திரிசூலம் முதல் பேரழிவு தரும் சுதர்சன சக்கரம் வரை இந்த ஆயுதங்கள் காவிய போர்கள் மற்றும் புராணக் கதைகளை வடிவமைத்துள்ளன. மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை ஆராய்வோம். பத்தாவது இடம் பார்கவாஸ்திரம். கர்ணன் வசம் இருந்த இந்த ஆயுதம் வஜ்ராஸ்திரத்தை விட சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது மற்றும் அதன் பாதையில் உள்ள அனைத்தையும் அழிக்கும் திறன் கொண்டது. இந்த ஆயுதத்தின் தனித்தன்மை என்னவென்றால், விடுவிக்கப்பட்ட பிறகு இலக்கை தாக்கும் முன் அதை பின்வாங்க முடியும். ஒன்பதாவது இடம் வஜ்ராயுதம். இந்திரனின் தனிப்பட்ட ஆயுதம் வஜ்ராயுதம். இது சக்தி வாய்ந்த இடியை வெளியிடுகிறது. இது ரிஷி தாடிச்சியின் எலும்புகளால் ஆனது மற்றும் விஷ்ணுவால் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. எட்டாவது இடம் நாராயணாஸ்திரம். புராணங்களில் நாராயண அஸ்திரம் என்பது மகாவிஷ்ணு தனது நாராயண அவதாரத்தில் பயன்படுத்திய சக்தி வாய்ந்த ஆயுதம். லட்சக்கணக்கான அம்புகளையும் மற்ற ஆயுதங்களையும் ஒரே நேரத்தில் அதன் இலக்கை நோக்கி எறிந்து அவை வெடித்து எதிரிகளை அழிக்கும். இந்த ஆயுதத்தால் தாக்கப்படாமல் இருக்க ஒரே வழி அது தாக்கும் முன் முழுமையாக சரணடைவதுதான். ஏழாவது இடம் பிரம்மாஸ்திரம். மிகவும் பிரபலமான ஆயுதங்களில் ஒன்று பிரம்மாஸ்திரம். இது பிரம்மாவால் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் ட தியானத்தின் மூலம் பெறலாம். இந்த ஆயுதம் அப்பகுதியில் உள்ள அனைவரையும் கொல்லும் மற்றும் சுற்றுச்சூழலை அழிக்கும் திறன் கொண்டது. ஆறாவது இடம் மூன்று பானம். இது கடோத்கச்சின் மகனான பார்பரிகாவுக்கு வழங்கப்பட்ட சக்தி வாய்ந்த ஆயுதம். அது மூன்று சக்தி வாய்ந்த அம்புகளால் ஆனது. மூன்று அம்புகள் அதன் சொந்த தனித்துவமான சக்திகளைக் கொண்டுள்ளன. இலக்குகளை குறிக்க முதல் அம்பு பயன்படுத்தப்பட்டது. இரண்டாவது அம்பு பார்பரிகா காப்பாற்ற விரும்பியவர்களை குறிக்கும். மூன்றாம் அம்பு குறியிடப்பட்ட அனைத்து இலக்குகளையும் அழிக்கும். அதே வேளையில் பாதுகாப்பிற்காக குறிக்கப்பட்டவர்களின் பாதுகாப்பை விட்டுச் செல்லும். ஐந்தாவது இடம் பிரம்மசிர்ஷா அஸ்திரம். பிரம்மாசிர்ஷா என்று அழைக்கப்படும் ஆயுதம் பிரம்மாஸ்திரத்தை விட நான்கு மடங்கு வலிமையானது. மேலும் எந்த பொருளின் மீதும் சரியான மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் அதை அழைக்கலாம். நரனும் நாராயணனும் பிரம்மசிர்ஷ அஸ்திரத்தை ஒரே புல்லில் பிரயோகித்து முழு இராணுவத்தையும் கொன்றனர். இந்த ஆயுதத்தை பயன்படுத்தும் போது இடியுடன் கூடிய நெருப்பு புயல் உருவாகும். மேலும் ஆயிரக்கணக்கான விங்கர்கள் பதினான்கு ஆண்டுகளாக முழு பகுதியையும் தரிசாக விட்டுவிடும். இதை நவீன அணு ஆயுதங்களுடன் ஒப்பிடலாம். நான்காவது இடம் பிரம்மாண்ட அஸ்திரம். பிரம்மாவின் நான்கு தலைகளை வெளிப்படுத்தும் பிரம்மாண்ட அஸ்திரம் மற்ற அனைத்து ஆயுதங்களையும் எதிர்கொள்ள சப்தரிஷிகளால் வடிவமைக்கப்பட்டது. இது மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களில் ஒன்றான பிரம்மாஸ்திரத்தை கூட நடுநிலையாக்க முடியும். மூன்றாவது இடம் பசுபதாஸ்திரம். பசுபதாஸ்திரம் கடவுள்களையும் முழு பிரபஞ்சத்தையும் கூட அழிக்கக்கூடிய கொடிய ஆயுதங்களில் ஒன்றாகும். இந்த ஆயுதத்தின் உரிமையாளர் சிவபெருமான். இன்று வரை இரண்டு நபர்கள் மட்டுமே அதை பயன்படுத்தத் தகுதியானவர்கள். அவர்கள் ராமாயணத்தில் இருந்து இந்திரஜித் மற்றும் மகாபாரதத்தில் இருந்து அர்ஜுனன். இரண்டாவது இடம் சுதர்சன சக்ரா. சுதர்சன சக்கரம் என்பது விஷ்ணு மற்றும் அவரது அவதாரமான கிருஷ்ணரால் பயன்படுத்தப்பட்ட ஆயுதம். சுதர்சன சக்கரத்தின் சக்திகள் அது ஒருபோதும் தனது இலக்கை தவறவிடாது, எப்போதும் பகவான் நாராயணனிடம் திரும்பும். சக்கரம் மின்னல் வேகத்தில் நகரும், பெரும்பாலும் மனிதர்களின் எண்ணங்களை விட வேகமாக. இது அழியாதது மற்றும் அறியப்பட்ட எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. முதல் இடம் திரிசூலம். புராணங்களின் மிக சக்தி வாய்ந்த ஆயுதம். திரிசூலம் சக்தி தேவி அல்லது சிவபெருமானால் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இது பல்வேறு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆயுதங்களை அழிக்க முடியும் மற்றும் ஒருபோதும் நிறுத்தவோ கட்டுப்படுத்தவோ முடியாது. சில நூல்கள் திரிசூலத்திற்கு முழு பிரபஞ்சத்தின் சக்தி இருப்பதாகவும் அது இறுதி ஆயுதம் என்றும் கூறுகின்றன. இது வீடியோவின் முடிவு. இந்த ஆயுதங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் விரும்புவீர்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் போரில் இருந்தால் நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பீர்கள்? கருத்துகளில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.